திருச்சிற்றம்பலம். ஒரு சூக்கும உடம்பினின்று பல தூல உடம்பு தோன்றியழிவதற்கு உவமை கூறுகின்றது. சிவஞான சித்தியார் திருவிருத்தம். சூக்குமம் கெட்டு தூலம் தோன்றிடா சூக்குமத்தின் ஆக்கியோர் உடல் கிடப்பது இன்று உடலாக்கும் தன்மைக்கு ஓக்கிய சக்தி உண்டாய் உடல்தரும் காலம் உற்று நீக்கிட மரம்பின் வேறோர் நீள்மர நிகழ்த்து மாபோல் என்பது அந்த திருவிருத்தம். இதனை மரம் காலம் உற்று நீக்கிட பின் வேர் ஓர் நீள்மரம் நிகழ்த்தும் ஆபோல் ஒக்கிய சக்தியுண்டாய் உடல் தரும் என்று கொண்டு கூட்டிக் கொள்ள வேண்டும். இதற்குரிய பொழிப்புரை: அவ்வாறு ஒரு சூக்கும உடம்பினின்றும் பல தூல உடம்பு வருவது பொன்னானது ஆரம் வீரசங்கிலியானால் போல ஒன்று பிறிதொன்று ஆவதும் அன்று, வித்து மரமானால் போல ஒன்று கெட்டு ஒன்று தோன்றுவதும் அன்று, சந்திரனிடத்து எழுகின்ற கலைகள் போல் ஒன்றின்கண் ஒன்று அடங்கிக் கிடந்து தோன்றுவதும் அன்று. இவ்வாறாயின் சூக்கும உடம்பினின்றும் தூல உடம்புகள் உண்டாவதற்கு மற்றென்னையோ திருட்டாந்தம் எனின், மரமானது கெடுகின்ற காலம் பொருந்துதலால் அழியவும், பின்பு அம்மர வேரில் மற்றொரு நீண்ட மரம் உண்டாதல் போலும். ஆதலால் சூக்கும உடம்பில் தூல உடம்புகள் தோன்றுதற்கு யோக்கியமான சக்தி அடங்கியிருந்து தோன்றுவனவாம். சூக்கும உடம்பினின்றும் தூல உடம்பு தோன்றுவதாகிய சற்காரியத்தின் விசேடம் கூறியவாறாம். அந்த விசேடம் என்பது தூல உடம்புகள் சூக்கும உடம்பில் யோக்கியமான சக்தி ரூபமாயிருந்து தோன்றுதல். யோக்கியம் என்பது ஓக்கியம் என மருவிற்று. மேலைச் செய்யுளில் பொன் ஒன்றே பல ஆபரணமானால் போல் என்றது செய்வானது ஆற்றலால் அது பலவாறு காரியப்படும் என்பதற்கு, இந்தச் செய்யுளில் ஒன்றிலிருந்து வேறு பல தோன்றும் என்றதற்கு வேறு உவமை கூறி அவ்வுவமையை மறுத்தலால் முரண் இன்மை அறிக. ஆயின் இவ்வுவமையினையே முன்னர் கூறியிருக்கலாமே எனின், பொன் அணி உவமையில் செய்வானது ஆற்றலும் பலவேறு காரியங்களும் உள்ளன. வேர் மர உவமையில் அவ்விரண்டும் கிடையா. ஆதலின் செய்வானது ஆற்றலையும் பலவேறு காரியங்களையும் காட்டுதற்கு பொன் அணி உவமையும், ஒன்று என்றும் ஒரு தன்மையாயிருக்க அதனின்றும் காரியம் தோன்றும் என்றதற்கு மர வேர் உவமையும் வேண்டப்படும் என்க. சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலிலிருந்து இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடி கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவகோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ. முத்தையா பிள்ளை எழுதிய பொழிப்புரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.